கோயில் பிரச்சனைக்காக கேட்டு வந்திருக்கேன்னப்பா.
ஆமாய்யா.
ஆ, கோயில் பிரச்சனைக்காக கேட்டு வந்திருக்க. சரிம்மா சரிம்மா. கோயிலை வச்சு நீயும் இந்த மாதிரி arulvakku சொல்லி வந்த.
ஆமாய்யா.
ஆ, ஆனால் இன்றைக்கி நேரத்தில் இல்லை. சரி சரிம்மா சரிம்மா. இப்போ 1.25 வருஷமாக வந்த தெய்வத்தை காணும். சரியா?
ஆமாய்யா.
வந்த தெய்வத்தை காணும். இப்போ எங்கே போச்சு, எங்கே இருக்காருன்னு என்கிட்ட கேட்க. சரியா? என்ன தெய்வத்தை வச்சு நான் இப்போ வழிபடுறதுன்னு என்கிட்ட நீ என்ன சோதிக்கிறதுக்கு நீ வந்திருக்க.
ஆமாய்யா.
ஆமாவா இல்லையா?
ஆமாய்யா.
ஆ, ஆமாவா? அப்படியா? அந்தா வந்துட்டார் ஐயா சுடலை. ம், மையான சுடலை வந்து நிற்கானப்பா. ஆ, நீ என்கிட்ட என்ன சோதனை போட்டு பார்க்கியா? ஆ ஆ, ஆமோ இல்லையா? மையான சுடலையா இல்லையா?
ஆமாய்யா.
ஆ, சரி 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 சரிம்மா. சரியா சரியா. அவரை நிப்பாட்டி கெட்டி வச்சாச்சப்பா. ம், சொந்தத்தை பந்தத்துக்குள்ளேயே கொஞ்சம் பிரச்சனைகள் வந்திருக்கு. ஆ, நான் தான் ஆடுவேன் நீ தான் ஆடுவேன் போட்டி போடாமல் வந்திருக்கு அந்த கோட்டையில். வந்துச்சா இல்லையா?
வந்துச்சுங்க.
ம், சரிம்மா. சரித்த சரித்த சரி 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 சரிம்மா. அந்த இதில் உனக்கிட்ட வரவிடாத அளவுக்கு உன் குடும்பத்தையே சீரழிக்கணும் சின்ன பண்ணாமல் ஆக்கணுங்கிற மாதிரி நிப்பாட்டியாச்சப்பா.
ஆமாம்.
ஆ, இன்றைக்கி நேரத்தில் 1.25 வருஷமாக உன்கிட்ட வரலையப்பா அவரு. ஆ, உண்மைதானே?
ஆமாம், உண்மைதான். உண்மை.
ஆ, சரி சரிம்மா. சரித்த சரிம்மா. அந்த கெட்ட உத்தார் அம்மா. சரியா? நல்லபடியாக arulvakku சொல்ல வச்சு தரேன். எதுக்கும் கலங்காத. செஞ்சவனை நான் பார்த்து தரேன். சரியா?
சரிங்க, சரிங்க.
கவலைப்படாத. என்ன கெட்டவனை நான் சும்மா விட மாட்டேன்.
சரிங்க.
என் பிள்ளையை கெட்டவனை நான் சும்மா விடவே மாட்டேன். சரியா? பயப்படாம இரு. அம்மா சந்தோஷமாக தரேன். ஆ, நல்லபடியாக என் கோட்டைக்கு என் பிள்ளை வருவான். இன்னைக்கு நைட்டே வர வச்சு தரேன். கலங்காத. சரியா? ம், சரிம்மா. சரித்த சரித்த சரித்த. உத்தரவு வந்து அப்படி இந்த கனியை ஒரு டம்ளர் தண்ணி வச்சு பாதியை வெட்டி புழிஞ்சி இந்த அம்மா காளியை நினச்சி என் பிள்ளையை உள்ளே இழுத்து விடுமான்னு சொல்லி என்னை நினச்சி குடிக்கணும்.
சரிங்க.
குடிச்சா வருவார். சரியா?
கண்டிப்பாக.
பயப்படாத. நல்லபடியாக சந்தோஷமாக செஞ்சு தரேன். கலங்காத, போயிட்டு வா.
சரி.
சரிம்மா சரிம்மா.